உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், Dr.Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவோம், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்று அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி அதிகபட்ச உச்சபட்ச பலனை நீங்கள் எட்டு பிடிக்கலாம் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. 32 கணபதியுடைய வடிவங்களிலே இன்று நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு விஜய கணபதி. பெருச்சாலி வாகனத்திலே அமர்ந்திருக்கும் விஜய கணபதி பாசம், அங்குசம், ஒடிந்த தந்தம், மாம்பழம் ஆகியவற்றை தன் 4 கரங்களிலே ஏந்திருப்பார். இவரை வணங்க அனைத்து காரியங்களிலும் வெற்றி ஒன்றே உங்களுக்கு கிடைக்கும் என்பதை அன்பர்கள் மனதிலே பூர்த்தி செய்து கொண்டு இவரை தியானித்து பழக வேண்டும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 29/1/2024, கிழமை திங்கட்கிழமை. tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் தை 15வது நாள். சங்கரன் கோவில் கோமதி அம்மன் மலர்பாவாடை தரிசனம். திரு தனி முருகனுக்கு பால் அபிஷேகம், திருமயம் ஆண்டாள் புறப்பாடு. இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 7:30 வரை, பிறகு 9:30 10:30 வரை. இன்று மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் 10:30 12 மணி வரை. இன்றைய குளிகை மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய திதி சதுர்த்தி நாள் முழுவதும். இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூரம் மாலை 6:29 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திராடம், திருவோணம். சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி மகர ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலன் தலைப்பு என்னவென்றால், பல ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகும் கேதார ராஜயோகம். இது இந்த குறிப்பிட்ட ராசிக்காரர்களை கோட்டீஸ்வரனாக மாற்றுகின்ற ஒரு வாய்ப்பை தரும். யார் யார் அந்த அதிர்ஷ்ட அடையாளத்தை பெற்றிருக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது, முதலிலே மேஷம். கேதார ராஜயோகம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைவீர்கள். மேலும் புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். வருமானத்தில் உயர்வு இருக்கும். புதிய வேலைகளிலே வெற்றி பெறுவீர்கள். விருப்பங்களும் நிறைவேறும். முதலீடு மூலமாக லாபமும் கிடைக்கும். அடுத்த ராசி மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கும் கேதார ராஜயோகம் சாதகமாக இருக்கும். தொழிலிலே நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வரும். இந்த நேரம் மாணவர்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். புதிய வேலைகளில் வெற்றி பெறுவீர்கள். அடுத்த ராசியாக திகழ்கின்ற சிம்மத்திற்கும் இந்த கேதார ராஜயோகம் வாழ்வின் அனைத்து துறைகளிலும் நன்மைகளும் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். சிக்கிய பணத்தை மீட்க முடியும். ஆசைகள் நிறைவேறும். அடுத்த ராசியாக திகழ்கின்ற துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கும் இந்த கேதார ராஜ யோகம் உங்களுக்கும் சாதகமாக இருக்கும். எனவே இந்த நேரத்தில் நீங்கள் மரியாதையை பெற்று கௌரவம் பெறுவீர்கள். மறுபுறம் நீங்கள் விளையாட்டு வீரராக இருந்தால் நீங்கள் வெற்றியை பெறலாம். அரசியல் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு பதவி கிடைக்கலாம். மேலும் இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பாராத பணத்தை அவ்வப்போது பெறுவீர்கள். அதே சமயம் குடும்பத்தில் திருமணம் சுபகாரியங்கள் உற்சாகமும் கூடும். கல்வி போட்டியிலே வெற்றி பெறுவீர்கள். அடுத்த ராசியாக திகழ்கின்ற தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த கேதார ராஜயோகம் அவர்களுக்கும் பல நன்மைகளை தரும். பணிகளிலே தடையின்றி முடிவடையும். பணி இடத்தில் சிறப்பாக செயல்படுவார்கள். உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கலாம். உங்கள் தொழிலிலே சிறப்பான பலன்களை பெற முடியும். வியாபார ரீதியாக யோகம் கொண்டு வந்து சேர்க்கும். இவ்விதமான அரிய பதிவுகள், அரிய கோச்சார நிகழ்வுகளை கேட்டுக்கொண்டிருக்கும் நீங்கள் உண்மையிலே பாக்கியவான்கள், புண்ணியவான்கள் என்பதை மனதிலே நிரப்பிக் கொள்ளுங்கள். இதன்படி இயங்கி அதிர்ஷ்டத்தை நீங்கள் பெறலாம். அன்பர்களுடைய கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் குரு பெயர்ச்சி பலாபலன்கள் பதிவிடப்படுகிறது. கூடுதலாக அதையும் கேட்டு நீங்கள் நன்மையை பெறலாம் என்ற உண்மையை இதிலே பதிவிட விரும்புகிறேன். இந்த பகுதியை நிறைவு செய் இதனுடைய அடுத்த பகுதியாக திகழ்கின்ற கடைசி பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
முதலிலே மேஷராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறையும். உறவினர்கள் நண்பர்களால் செலவினங்கள் அதிகரிக்கும். சிலரின் தவறான செயல்கள் எண்ணி வருந்துவீர்கள். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறுவார்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள் இது. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாற்று மொழி பேசுகின்ற அன்பர்களால் நன்மை. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் அது இஷ்டமாகவே வந்து சேரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெய்வ பிரார்த்தனையின் மூலம் உங்களுடைய ஆசை நிறைவேறும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். பிள்ளைகளின் பெருமைகளை மற்றவரிடம் சொல்லி மகிழ்வீர்கள். வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வரும். சொந்த பந்தங்கள் மதிப்பார்கள். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர். உத்தியோகத்தில் உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ப பாராட்டு கிடைக்கும். சிறப்பான நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளிநாட்டில் இருந்து இன்பமான செய்தி. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொந்தங்களாலும் உறவினர்களாலும் நண்பர்களாலும் உதவி கிடைத்தல். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செய்கின்ற வேலையிலே வியாபாரத்திலே அருமையான ஒரு நிலையை நீங்கள் அடைவீர்கள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர். தக்க சமயத்தில் வேண்டிய உதவிகள் கிடைக்கும். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். பழைய நல்ல சம்பவங்கள் நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். நன்மைகள் நடக்கும். உண்மையான நாள். நட்சத்திர பலன். மிருக சீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திருமணம் வேகம் காட்டி மன மகிழ்ச்சியை கூட்டும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குழந்தை பேறு உண்டாகி குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய பாராட்டுதல் கிடைத்து உயர்வு நிலையை எட்டுவி. கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் செயலிலே வேகம் கூடும். உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் உண்டு. நெருங்கியவர்களுக்காக மற்றவர்களின் உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர். உத்தியோகத்தில் உங்களுடைய திறமையை கண்டு மேல் அதிகாரிகள் வியப்பார்கள். முயற்சிகள் பலிதமாகும் நாள். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உழைப்பு கடுமையானாலும் கூட லாபம் கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிர்பாராத உதவிகள் அல்லது பணங்கள் உங்களை வந்து சேரும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நெருங்கியவர்கள் நல்ல செய்தியை கொடுப்பார்கள் அல்லது உதவியை செய்வார்.
சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயர். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். தைரியமாக முடிவு எடுக்கும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடன் பிறந்த சகோதர சகோதரி வகையிலே ஆதாயம் உண்டு. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய ஆடை ஆபரணம் வஸ்து வாங்குவீர்கள். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் கைகொடுத்து வெற்றி பெறும். மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பணம் நகை வாங்குவதில் தருவதிலே குறுக்கே நிற்காதீர்கள். வாகனத்திலே கவனம் தேவை. வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவுடன் பழகுங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடன் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தடை இடையூறுகள் வந்தாலும் அதை வெல்லுகின்ற வாய்ப்பும் வரும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உயர் அதிகாரிகளோடு கவனத்தோடு பழக வேண்டும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வாகன வசதி பெருகும். பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். சவால்களில் வெற்றி பெறுவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். சாதிக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேர்ந்து மகிழ்ச்சியை உண்டாக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வளைவு நெளிவு சுழிவை கண்டுகொள்வீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய பாராட்டுதல் கிடைத்து முக்கிய பொறுப்புகளை சுமக்கின்ற வாய்ப்பும் கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் செயலிலே வேகம் கூடும். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் செழிக்கும். உத்தியோகத்தில் முக்கிய முடிவை எடுப்பீர்கள். முயற்சிகள் பலிதமாகும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குழந்தைகளால் பூரிப்பு நிலை உண்டாகும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு நீண்ட நாள் பிரச்சனையை இன்று வென்று காட்டி சாதனை செய்வீர். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கியமான வேலைகள் முயற்சிகள் இன்றைய அளவிலே வெற்றி பெறும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். புதியவர்கள் அறிமுகமாவார்கள். பண விஷயத்தில் கராராக இருங்கள். வியாபாரத்தில் லாபம் வரும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை, அதனால் குடும்பத்திலே மகிழ்ச்சி நிலை. பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதியவர்கள் மூலம் உதவி கிடைத்து இன்பத்தை பெறுவார்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை, தெய்வ நம்பிக்கை இன்றைய அளவிலே அதிகமாக இருந்து வெற்றிக்கு உங்களை அழைத்து செல்லும். மகர ராசிக்காரர்களே, அவர்களுடைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்க கூடாது. வாகனங்களை இயக்கும் போது கவனத்தோடு வாகனங்களை இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு திருப்பதி வேங்கடேச பெருமாளை வணங்கி நீங்கள் இந்த சந்திராஷ்ட தினத்தை நீங்கள் வெல்லலாம். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். குடும்பத்திலே மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். புதிய முயற்சிகள் அனுகூலமாய் முடியும். மாலையிலே குடும்பத்துடன் வீட்டில் தெய்வ வழிபாடுகள் செய்வீர்கள். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். சகோதரர் உதவி கேட்டு வருவார்கள். வாழ்க்கை துணைக்காக செலவு செய்ய நேரிடும். வணிக போட்டிகளை சாமர்த்தியமாக சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். சிவபெருமானை வழிபடுவது நன்று. நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் அது இஷ்டமாகவே வந்து சேர்ந்து உங்களை மகிழ்ச்சி உண்டாகும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று வணிக போட்டிகளை எளிதாக சமாளித்து அதிலே வெற்றி நிலையும் எட்டுவீர்கள். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது நல்லது. காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். தந்தையின் தேவையை பூர்த்தி செய்வீர்கள். பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். நண்பரிடம் கேட்ட உதவி கிடைக்கும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்டிருந்த மன வருத்தம் நீங்கும். பிற்பகலுக்கு மேல் வியாபாரம் சூடுபிடிக்கும். பங்குதாரர்களிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது. வெங்கடேச பெருமானை வணங்குவதால் நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு படிப்பால் மேன்மை நிச்சயமாக உயரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் செய்கின்ற தொழிலே உயர்வு நிலையை எட்டுவார். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சின்ன திரை, பெரிய திரை, வெள்ளித்திரையிலே வாய்ப்புகள் கிடைத்து திரை உலகிலே மின்னலாம். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்ட தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.